சிங்கப்பூரர்களில் அதிகமானோர் தங்கள் வாழ்க்கையில் சமய நம்பிக்கைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது புதிய ஆய்வொன்றில் தெரிய வந்துள்ளது. அவர்களில் பெரும்பாலோர் தங்கள் வாழ்க்கையின் கண்ணோட்டங்கள் மீதும் சமய தாக்கம் இருப்பதை குறிப்பிட்டுள்ளனர். கொள்கை ஆய்வுக் கழகம் நாலாயிரம் பேரிடம் கடந்த ஆண்டு நடத்திய ஆய்வின் முடிவுகளை வெளியிட்டது. ஏறக்குறைய ஐம்பத்து ஏழு விழுக்காட்டினர் சமயம் முக்கியம் என்றனர். சமயமும் ஆன்மீகமும் தான் தங்கள் வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுப்பதாக ஏறக்குறைய எழுபத்து நான்கு விழுக்காட்டினர் தெரிவித்தனர். பத்தில் ஆறு பேர் ஆன்மீகம் இல்லாவிட்டால் தங்கள் வாழ்க்கை அர்த்தமற்றதாகிவிடும் என்றனர். தாய்மொழி, இனம் ஆகியவற்றுக்கும் சிங்கப்பூரர்கள் எந்த அளவு முக்கியத்துவம் அளிக்கின்றனர் என்பதை ஆய்வு அலசியது. ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தாய்மொழி முக்கியம் என்று நாற்பத்தி ஓரு விழுக்காட்டினர் கருதினர். அந்த எண்ணிக்கை கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு விழுக்காட்டுக்கு உயர்ந்தது. அதேவேளை ஒட்டுமொத்த அடையாளத்தில் தாய்மொழிக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிக்க தேவையில்லை என கருதுவோர் எண்ணிக்கையும் கணிசமாக குறைந்தது. இந்தியர்களில் கிட்டத்தட்ட முப்பத்து ஆறு புள்ளி மூன்று விழுக்காட்டினர் தங்கள் அடையாளத்தில் தாய்மொழி முக்கிய அங்கம் வகிப்பதாக தெரிவித்துள்ளனர். இது குறித்த இன்னும் விரிவான தகவல்களுக்கு தமிழ் முரசை நாடுங்கள். தமிழ் முரசுக்காக வில்சன் சைலஸ்.